இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட்டில் எப்படி வந்து நம்ம பட்டி பார்க்குறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டோம். ஏன்னா போன வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். இப்போ எப்படி வந்து நம்ம பட்டி பார்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பட்டி பார்க்கறதுக்காக அந்த பைப்பர் ஓட்டுற இடம் இருக்குல்ல, முன்னாடி வந்து நம்ம பைப்பர்லாம் பேர்த்து வச்சிருந்தோம்ல, அந்த இடத்துல வந்து போடுறதுக்காக அதுக்காக வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
என்ன பவுடர் இது? சாக் பீஸ் தானே? இது ரேஷன் இல்லை.
இது எப்படின்னா ரசின்னு அப்புறம் ரெண்டு பவுடர் கலப்பாங்க. ஒன்று வந்து சாக் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து எராசின் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து ரசினில் ஒரு ப்ளூ கலரில் மருந்து இருக்கும். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து பிறகு காமிக்கிறேன். அந்த மருந்தை கலக்கி மொத்தமாக சேர்த்து கலக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பட்டி வைக்கிற இடத்துல வந்து போடுவாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி வெறும் ரசினில் மட்டும் அந்த ஒயிட் மருந்து ப்ளூ மருந்துன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அது ரெண்டுத்தையும் கலந்து பைப்பர் ஓட்ட வேண்டிய இடத்துல வந்து எம்டியாக வந்து ஒரு கோட்டிங் கொடுத்துருவாங்க. பெயிண்ட் அடிக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பட்டி பார்த்து அதுக்கு மேலே பைப்பர் ஓட்டுவாங்க. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறத தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக வந்து ரசின் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா அந்த ஒயிட் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளை மருந்து அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா வந்து ஒரு ஒரு மக்கு ரசினுக்கு ஒரே ஒரு மூடி, இல்லைன்னா அதிகபட்சமாக ஒன்றரை மூடி ரெண்டு மூடி தான் கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு வந்து அந்த அந்த ஒயிட் மருந்துன்னு சொல்கிறது வெள்ளை மருந்துன்னு சொல்கிறது வந்து அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக அது வந்து காஞ்சிக்கிட்டே வரும். காஞ்சிரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலே கையை காலை வச்சோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை லைட்டாக இருக்கும். அப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது எந்த அளவுக்கு காஞ்சிருந்தாலுமே அந்த லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை மேலே இருக்கும். ஆனால் வந்து அந்த பலகையிலெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். அந்த பலகையில் பார்த்தீங்கன்னா வரி வரியாக கோடு மாதிரி இருக்கு பாருங்க. அந்த கோட்டில் தான் வந்து பஞ்சு வச்சு கலப்பு தடிப்பாங்க. அப்படி கலப்பு தடிக்க அடித்த பஞ்சு இது எல்லாமே பார்த்தேன் அப்படின்னா அந்த ரசின் போடும்போது வந்து அந்த ரசினில் அது பட்டு எல்லாமே நல்லா இறுகி பிடிச்சிக்கும். அதுக்கு மேலே வந்து பட்டி பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து பைபர் ஓட்டுவாங்க. நேற்று நம்ம வேலை பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வந்து அண்டை போட வேண்டிய அண்டைன்னா அப்படின்னா வந்து அந்த பலகை வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, உடஞ்சிருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பலகையை எடுத்துகிட்டு புது பலகை போட்டோம். ஒரு மூணு இடத்துல வந்து நம்ம புது பலகை போட்டிருந்தோம். எப்படி வந்து அந்த கலவை போடுறாங்க அப்படின்னு பாருங்க. ரசினில் அந்த வெள்ளை மருந்து ஃபஸ்ட்டு ப்ளூ மருந்து நல்லா கலந்துருவாங்க. கலந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு மூடி வந்து வெள்ளை மருந்து அதில் ஊற்றி தான் வந்து பூச ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இரும்பை தவிர்த்து வேறு எல்லா இடத்துலையுமே வந்து இதை வந்து ஒட்டலாம். ஒட்டினோம்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அது வந்து நல்லா வந்து சேஃப்டியாகவும் இருக்குது. வந்து நல்லா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து இருக்கும். நம்ம ஃபுல்லாகவே வந்து ரசின் கோட்டிங் கொடுத்தாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து காஞ்சிருச்சு. எப்படின்னா அது அடித்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே காஞ்சிரும். அந்த அளவுக்கு அந்த வெள்ளை மருந்துன்னு சொன்னேன்ல, அதில் வந்து அவ்வளோ பவராக இருக்கும் அது. இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து பைப்பர் ஓட்டுறதுக்காக வந்து பட்டி ரெடி பண்ணி இப்போ பட்டி போட்டுட்டு வராங்க. எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.
இது வந்து எப்படின்னா ரொம்ப திக்காக இருக்காது, தண்ணி மாதிரி தான் இருக்கும் இதுவும். இதுலேயுமே வந்து அந்த வெள்ளை மருந்தை வந்து தேவையான அளவுக்கு வந்து கலந்துப்பாங்க. கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படியே அந்த கையில் ஒரு பிளேட் மாதிரி வச்சுருக்காங்க, பட்டை வச்சுருக்காங்க பாருங்க, அதை வச்சு அப்படியே ஸ்லைடு பண்ணி ஸ்லைடு பண்ணி இழுப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம வீட்டுக்கெலாம் பட்டி பார்ப்பாங்களா அந்த மாதிரி தான் இதுவும். அது இல்லாமல் இது வந்து இந்த வேலை பார்க்குறாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை இது இது வந்து. ஏன்னா இது வந்து இதோட ஸ்மெல்லாம் வந்து பயங்கரமாக மூக்கில் எரிஞ்சு அப்படின்னா பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் அந்த பைபர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கை காலில் எங்கேயாவது மேல்புறத்தில் பட்டுச்சு அப்படின்னா பயங்கரமாக அரிக்கும். ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அந்த வேலையை அவங்க பார்ப்பாங்க. அது இல்லாமல் தொடர்ந்து இவங்க பார்க்குறதுனால அவங்க ஓரளவுக்கு பழகிப்பாங்க அந்த வேலையை. இரும்பில் அடித்தா ஒட்டாது அப்படின்னா, அதாவது <clears throat> கடினமான இருக்க அந்த வளைவாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இடத்துலலாம் இருந்து அப்படின்னா நாள் போக்கில் வந்து அது பேத்துல வர ஆரம்பிச்சிடும். இதுவே பிளேட் மாதிரி இந்த டைல்ஸ் மாதிரிலாம் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி பைப்பர் ஒட்டி போட்டோம் அப்படின்னா அது வந்து காலத்துக்கு அப்படியே கிடக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே டேமேஜ் ஆகாமல் அப்படியே வந்து நல்லாவே இருக்கும். இந்த பட்டி பைப்பர் அப்படிலாம் அதெல்லாம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு போட்டு போட்டுக்கு ஃபுல்லாகவே எல்லா இடங்களுமே வந்து இதை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. போட்டுக்கு மேலேயும் சரி, போட்டுக்கு அடிப்பக்கமும் சரி, ஐஸ் பாக்ஸு, இது மாதிரி எல்லா இடங்களுமே வந்து இந்த பட்டி பைப்பர் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு கொடுக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்கள்லாம் சீக்கிரம் அரிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து போட்டில் வந்து இந்த பட்டி வச்சு தான் வச்சுருப்பாங்க. எல்லா போட்லையுமே இருக்கும் இது வந்து. நான் முன்னாடி சொன்னேன்ல, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அதிகமாக வந்து அந்த வெள்ளை மருந்து கலக்கலை. கலக்காதனால இது வந்து லைட்டாக காஞ்சிக்கிட்டே வரும். அந்த காஞ்சிட்டு வரும்போது அந்த பைப்பரை வந்து அது மேலே வச்சுக்கிட்டே வருவாங்க. அதுக்கு அது வந்து இந்த கீழே இருக்கிற அந்த பேஸ்ட்டோட இதில் வந்து அந்த பைப்பு லைட்டாக பிடிச்சிக்கும். அது மேலேயே ரசின் கோட்டிங் கொடுத்துருவாங்க. இந்த பட்டி வைக்க வைக்க அந்த பைப்பர் போட்டுக்கிட்டே வர்றாங்க பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே வந்து பட்டி வைக்கும்போது போட்டுகிட்டே வரணும். ஆனால் கொஞ்சம் அதிக டைம் ஆகிடுச்சுன்னா உடனே காஞ்சா அதுக்கு மேலே பைப்பர் வச்சோம் அப்படின்னா வந்து காயாது. அது கீழே உள்ளது வந்து பிடிக்காம போயிடும். பைப்பர் வச்சுட்டாங்கன்னா அப்படின்னா உடனே வந்து மேலே வந்து ரசின் கோட்டிங் கொடுப்பாங்க. தேவையான அளவுக்கு வெள்ளை மருந்து ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு மக்கு ரசின் யூஸ் பண்ணுறாங்கனாக்கா ஒரு சின்ன மூடி அளவுக்கு அந்த வாட்டர் பாட்டில் மூடி இருக்குல்ல, அந்த மூடி அளவுக்கு தான் அந்த வெள்ளை மருந்துங்கிறத சேர்த்துப்பாங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த ரசின் கோட்டிங் கொடுத்துருவாங்க. ரசின் கோட்டிங் கொடுத்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ரசின் கோட்டிங் கொடுத்து முடித்த பிறகு என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அதே ரசினில் வந்து மீண்டும் என்ன பண்ணுவாங்க, அந்த அதுக்கு நம்ம எந்த கலர் சொல்கிறோமோ அந்த கலரை வந்து அந்த ரசினில் கலந்துருவாங்க.
மண்ணு கொண்டாங்க, மண்ணு மண்ணு
கலந்துட்டு அதுக்கும் அதே மாதிரியே வந்து மருந்து கலந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி ஆகிடும். அந்த ரசினுக்கு வந்து நம்ம பட்டி வச்ச இடத்துல அந்த கோட்டிங் கொடுத்த மாதிரி ஆகிடும். ஒரே வேலையாகவே இதை வந்து பார்த்துருவாங்க.
இது இழுத்துக்கலாம் அப்புறமா கூட்டல
ம் ஏன்னா அங்கே அந்த பள்ளம் பள்ளமாக இருக்குல்ல, அப்படியே அடிச்சுட்டே போயிடும்.
ஒரு ரோலர் கடைசியாக போட்டு ஒரு வெயிட் போட்டு அடிச்சிடலாம். இதெல்லாம் கூட்டலப்பா, அதுக்குள்ள செட்டிங் போட்டாச்சு.
ம் ம்.
இப்போ கூட்டிட்டு இருந்தோம்னா காஞ்சி போயிடும். கொண்டா கொண்டா மண்ணு கொண்டாங்க.
எல்லா வேலையும் இப்ப இவங்க தானே பாக்குறது. ஐ பண்றவரு, முடி வெட்டுறவன்.
இப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க.
ஆ, ஐ பண்றவன், முடி வெட்டுறவன். இது தானே இப்ப வந்து இங்க இருக்கிற நீ என்ன பாக்குற?
நீண்டா
போட்டிங்
என்னெல்லாம் பத்தி பார்க்க முடியல.
இதுக்கு மேல பட்டிலாம் கிடையாது, மண்ணில் கொட்ட வேண்டியதான். சரி, அடிச்சுட்டு வரீங்க, மண்ணு கொட்டானாமா?
இந்தா வர்றப்பல கபிலே.
ஏய், என்னடா
இல்ல இல்ல, மண்ணு கொட்ட பட்டி போயிடும்.
ஆ வழுக்காது.
மண்ணு கொட்டா காஞ்சி காஞ்ச மாதிரி கொட்டினா வலிக்க விடுதா அவளுக்கு.
மண்ணை எடுத்துட்டு தான் வந்தீங்க, எங்க போனீங்க? வாங்க, காஞ்சி போயிடும்.
தலைவர வேமா கொட்டு தலைவர மண்ணை ஃபர்ஸ்ட், அப்புறம் அணியதா வலிக்க வலிக்க விட வேண்டியதா. இப்ப மண்ணு ப- இப்ப பாட்டா பையன் பைபர் விட்ட மாதிரியே இருக்காது, பட்டி பார்த்த மாதிரி தான் இருக்கும்.
பார்த்து மண்ணு இங்கே வரக்கூடாது.
விட்டா பிரிச்சுடா மாப்பிள்ளை கையில கொடுத்தானா அம்மா அடிச்சு நவுத்துற விட மாட்டான்.
நாங்கள் முத நாள் பார்த்துட்டு இதில் சரி இதை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆணி போட்டுட்டு இது பண்ணிடலாம்னு பார்த்தேன். அது என்ன தான் நடந்தா அந்த அப்படியே எல்லாத்தையும் பிரிச்சு தள்ளி போட்டு தாக்கி விட்டு போயிட்டான்.
எதுக்காக இந்த மண்ணு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பைப்பெல்லாம் ஒட்டி இந்த ரசின் கொடியெல்லாம் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா காஞ்ச பிறகு வளவளன்னு இருக்கும். நம்ம கடல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா போட்டு பயங்கரமாக ஆடும். அப்படி ஆடும்போது இப்போ ஈரமாக இருந்தது அப்படின்னா பயங்கரமாக வழுக்கும். நம்ம எதுவுமே வேலையும் பார்க்க முடியாது, போக முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக அந்த மண் வந்து கொட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த மண் அது சே அதோடு சேர்ந்து காஞ்சிரும். அப்படி இருக்கும்போது காலுக்கு கொஞ்சம் கிரிப்பாக இருக்கும், நமக்கு வந்து அதிகமாக வழுக்கவும் வழுக்காது. இது வந்து போட்டுக்கு பின்பக்கம் வந்து போடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்தாங்களா, அதுலேயே வந்து மண்ணை சேர்த்து கலந்து போடுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து அதிகமாக நம்ம வந்து இங்கே தான் நம்ம அதிக நேரம் இருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகமாக வழுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி மண் கலந்து போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ஃபுல் முழுமையாகவே எல்லா இடத்துலையும் வந்து பைப்பர் ஒட்டியாச்சு. அப்புறம் பட்டியும் பார்க்குற இடத்துல பட்டியும் பார்த்தாச்சு. அது இல்லாமல் மண்ணும் மேற்கொண்டு மேலே எல்லா இடத்துலையும் தூவி விட்ருக்கோம். அது வந்து இப்போ அதான் சொன்னேன்ல, அது வழுக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கோம். நம்ம போட்டில் நடக்கிற வந்து இனிமேல் ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம என்ன பண்ணுறோம் போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம். பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.